உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
கேள்விப்பட்டிருக்கேன். இங்க வந்தா வந்து நம்ம என்ன வேண்டுதலுக்கு வரோமோ அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குது.
ரெண்டாயிரத்தி பதினாறுல தானாகவே பாபா இங்கே தோன்றியிருக்கிறார்.
ம். ஓகே.
அது ஒரு பெரிய ஒரு சிறப்பான விஷயம். அது என்னன்னா, பாபா வந்து நான் இங்கே வந்திருக்கேன், கவலைப்படாதீங்க, எல்லாரும் வாங்க, நான் அருள் தரேன்.
இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா டென்ஷனு, உங்களுக்கு மன அழுத்தம் இதெல்லாம் நிறைய இருக்கு இல்லையா? அப்ப அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி நாங்க வர்றது எங்களுக்கு பெரிய ரிலாக்ஸா இருக்கு.
ம். ம்.
தான் தோன்றி பாபா கோயில் புதுக்கோட்டை புவனேஸ்வரி சொன்னாங்க.
ம்.
பால் பால் குடம் அபிஷேகம் பண்றேன்னு சொன்னது எங்க கையாலேயே பால் எடுத்து வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணோம்.
ம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது மனசு.
ம். உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது இந்த கோயில்ல வந்து இன்னைக்கு வந்து பால் குடம் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு சாய்பாபா இங்க தான் தோன்றி சாய்பாபா இருக்காரு, ஆஹ் புவனேஸ்வரி அம்மா இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
அதனால இப்போ நாங்க வந்து ஒரு குரூப்பா ஒரு டீமா இருக்கோம், லலிதா சஹஸ்ரநாம டீம்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதுல ஒவ்வொரு கோயில்ல போயிட்டு நாங்க வந்து ஆயிரத்தி எட்டு பேர் கூடி லலிதா சஹஸ்ரநாமம் வாசிப்போம்.
ம்.
இப்ப ரீசெண்டா வந்து சிறுவாச்சூர் கூட போயிட்டு வந்தோம் வாசிச்சுட்டு.
ம்.
இப்ப அது முடிச்சதுக்கு அப்புறம் இங்க வாசிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளோடைய பெருமையெல்லாம் சொன்னாங்க.
ஓ.
அப்புறம் வந்து நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன், இங்க வந்தா வந்து நம்ம என்ன வேண்டுதலுக்கு வரோமோ அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குது, நம்பிக்கை முதல்ல வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அது எனக்கு கீழே உட்கார முடியாது, கால் வலி தான், நான் தாங்கி தாங்கி தான் நடப்பேன்.
ம். ம். ம்.
இருந்தாலும் வந்து போவோம், போயிட்டு அந்த அம்பாளை பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு. ஆனா வந்து பார்த்தா நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, ஆஹ் சாத்தியமே இல்லை.
ம்.
ஒவ்வொரு அம்பாளை பார்க்க ஒவ்வொரு ஊருக்கு போனோம். ஆனா இங்க எல்லா அம்பாலும் ஒரே இடத்துல இருக்கா.
ம்.
நம்மளை சே அவளை மனசார சேவிச்சோம்னா நம்மளுக்கு இதா இருக்கும்னு தோணுது. இன்னொன்னு வந்து எனக்கு அடுத்த முறை வர்றதுக்குள்ள என் கால் வலியும் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து ஆக்சுவலா டெய்லரு, அதனால வந்து நான் பிசினஸும் டெவலப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
சரியாயிரும். ஓகே. ம்.
முதல்ல ஃபர்ஸ்ட் கோயிலை பார்க்கலாமே அப்படின்னு வந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே வந்த பிறகு ஒரு விதமான பவர், ஒரு சக்தி இங்கே இருக்கு.
ம்.
திருப்பி திருப்பியும் வரவழைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சு போச்சு, எனக்கே தெரியல. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் வரும்போது நம்ம வியாழக்கிழமையில குருவாரம் சிறப்பு, தான் தோன்றி பாபா ஆலயம் அப்படின்னாங்க. அது வந்து ஒரு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாறுல தானாகவே பாபா இங்கே தோன்றியிருக்கிறார்.
ம். ஓகே.
அது ஒரு பெரிய ஒரு சிறப்பான விஷயம்.
கண்டிப்பா.
அது என்னன்னா, பாபா வந்து நான் இங்கே வந்திருக்கேன், கவலைப்படாதீங்க, எல்லாரும் வாங்க, நான் அருள் தரேன், சந்தோஷமா வாழுங்க என்று சொல்ற மாதிரி இருக்குது.
ம்.
உடம்பெல்லாம் எனக்கு சிரிக்கிற மாதிரி. சரி, நானும் ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளத்தை மனசுல வச்சுட்டு பாபா கிட்ட வந்து இங்க வந்து ஒரு சிறப்பு அம்சம், மஞ்சள் துணியில காணிக்கை கட்டுறாங்க.
ம். ஓகே.
அதை அந்த ஒரு ரூபாயோ அல்லது அபவ் ஒன் ருபி அதில் வச்சு பாபா பாதத்துல வச்சு கட்டிட்டோம்னு வச்சுங்க, நாற்பத்தி எட்டு நாள்ல அந்த பிரச்சனை சால்வ் ஆகுது.
அதோட நிறைய பாபா பார்த்தோமே, அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
ம். ம்.
ரொம்ப வருஷம் கழிச்சு பாபா, அஞ்சாறு வருஷம் கழிச்சு பாபா இப்பதான் திருப்பி நான் பார்க்கறேன்.
ம்.
அதனால ரொம்ப சந்தோஷமா இருந்து நம்ம கையாலேயே நம்ம சாமிக்கு அபிஷேகம் பண்றதுங்கிறதுலாம் ஒரு மிராக்கள் தானே உங்களுக்கு.
ம்.
அதனால சந்தோஷமா எல்லாருக்கும் அவங்கவுங்க என்னென்ன நினைக்கிறாங்களோ அது நல்லபடியா நடக்கட்டும், அவ்வளவுதான்.
ஓகே.
அவளுக்கு தெரியும். நம்ம இன்னொன்னு சஹஸ்ரநாமம் வந்து இப்பதான் நான் ஒன் இயரா சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ. ஓகே.
மேபி நான் இங்க வந்து சொல்றதுக்கு எனக்கு அந்த அம்பாள் அருணை கருணை கொடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் எல்லாரையும் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இந்த கோயிலோட வேற ஏதாவது சிறப்புகள் உங்களுக்கு தெரியுமா? அந்த கோயில் பத்தி?
இல்லை, நாங்கள் மேபி பார்த்துருக்கோம், யூடியூப்ல எல்லாம் பார்த்துருக்கோம், இந்த கோயிலை பத்தி பார்த்துருக்கோம், அந்த பாபா இதெல்லாம் சொல்லுவாங்க, அந்த அம்மாவோட இதெல்லாம் பார்த்துருக்கோம்.
ம். ம். ம்.
மற்றபடி இன்னும் க்ளோஸா நாங்கள் இன்னும் பார்க்கல. அதான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் டைம் முதல் டைமே எங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியா இருக்கு, நல்ல ஒரு வைப்ரேஷன், அதுதான் நமக்கு வேணும்.
முதல் டைம் அப்படிங்கிறதுனால நிம்மதி கிடைச்சிருக்கு. ஓகே.
நம்ம அம்மா வீட்டுக்கெல்லாம் போனா ஒரு உணர்வு வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கு.
இருக்கு. இந்த கோயிலுக்கு வந்தா இருக்கு.
அரவணைப்பா இருக்கிறது. ஆஹ்
அஹ் அப்புறம் வந்து மக்கள் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, இந்த கோயிலுக்கு நாங்க எதுக்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. எதுக்காக இந்த கோயிலுக்கு வரணும்?
நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குல்லடா, கடவுளுக்காக நம்ம வந்து அத சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்குதுன்ற ஒரு ஆறுதல் தேடுற மாதிரிதான்.
ஓகே.
அந்த மாதிரிதான் மனநிறைவா இருக்குடா.
இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா டென்ஷனு, உங்களுக்கு மன அழுத்தம் இதெல்லாம் நிறைய இருக்கு இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி நாங்கள் வர்றது எங்களுக்கு பெரிய ரிலாக்ஸாக இருக்கு, ஹாப்பியாக இருக்கு.
ம். ம்.
அந்த கடவுளை வீட்லயே நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நம்ம வீட்டில் பூஜை அறையில் நிற்க முடியாது, ஏன்னா அடுத்தடுத்து வேலைகள் வரும்.
ம்.
அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து இந்த ரெண்டு மணி நேரம் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து ரொம்ப அமைதியாக மனசுக்கு இதுவாகவும் இருக்கு. அது மாதிரி வேண்டுதல்களும் அந்த அம்பாள்கிட்ட வச்சோம்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல்கள்லாம் நிறைவேறும். அந்த நம்பிக்கையில தான் வந்து நாங்கள் இங்கே இந்த இந்த இடம் வந்து இப்போ ஃபேமஸ் ஆகிட்டு வருது.
ம்.
அம்பாளோட அனுகிரகம் கிடைச்சதுனால நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
எங்களுக்கும் இது முதல் முறை கிடைச்சது, ரொம்ப சந்தோஷம்.
வேற என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்கு?
இங்க நிறைய எல்லோரோட அம்பாளோட இதுவும் வச்சிருக்காங்க உள்ள. நம்ம வெளியில கோயில்ல பார்க்க முடியாத உருவ சிலைகள்லாம் உள்ள வச்சிருக்காங்க.
ம்.
ரொம்ப காளியோட இதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே தத்துரூபமா, எனக்கு இன்னைக்கும் புல்லரிக்குது சொன்னா, அந்த அம்மா தத்துரூபமா அவ்வளவு அழகா அமர்ந்திருக்கா.
ம்.
இப்ப அந்த அம்பாள் அபிஷேகம் நடந்து கூட எங்க கையால பண் பண்ணப்போ ஒரு பெரிய குடுப்பனையா இருந்தது. அங்க நடத்துறவங்களும் அவ்வளோ சேமங்கள் கருதி நடத்துறாங்க. உலகம் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும், நாங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு.
புவனேஸ்வரி வந்து எல்லா இடத்துலயும் இருக்காங்க. புதுக்கோட்டை புவனேஸ்வரி கோயில்ல இருக்கிற அவரே வந்து இதை எடுத்து வைக்கிறாரு.
ம்.
அது மாத்திரம் இல்ல, இந்த இந்த கோயிலுக்கு வந்தது வந்து நாங்க சில கோரிக்கை எல்லாம் வேண்டிட்டு வந்திருக்கோம்.
ம்.
பலிக்குங்கிற நம்பிக்கையிலையும் நாங்க வந்திருக்கோம்.
ஓகே, இதான் முதல் டைம் வந்திருக்கீங்களா?
இதுதான் நாங்க முதல் டைம் வந்திருக்கோம்.
ம். ம். ம்.
ஒரு வருஷம் முடிஞ்சு அந்த அதை வந்து அவங்க இது பண்றாங்க, கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம்.
புயல், மழை, கோடைக்காலம் எதுவாக இருந்தாலும் பஜனை உண்டு, பூஜை, அபிஷேகம், அர்ச்சனை, அன்னதானம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. ஒரு முறை அந்த பக்தர் வந்தால் போதும், தொடர்ந்து பக்தர் தொடர்ந்து வருவதற்கான ஒரு எண்ணம், ஒரு காந்த சக்தி இங்கே இருக்கிறது. என்னன்னா, பக்கம் பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஞானிகள், முனிவர்கள், தவ சீலர்கள்லாம் இங்க வந்து இந்த வழியா போயிருக்காங்க.
ம்.
அந்த அவங்களுடைய பாதம் பட்ட இந்த இடத்தினால இங்க ஒரு பவர் கண்டிப்பா உண்டு.
ம். கண்டிப்பா.
அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு முறை பக்தர்கள் வந்து பார்த்தா போதும், அவர்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பாபா கிட்ட வைக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அம்மா வந்து ஒரு ஒரு சக்தி, ஒரு விதமான சக்தியால குறி சொல்றாங்க.
ஓ.
கரெக்டா என்ன நடந்தது, என்ன நடக்க போது, நீங்க என்ன செய்யணும் தெளிவா சொல்றாங்க. அது நூறு பர்சன்ட் சக்சஸ் ஆகுது.
ம். ம்.
கோயில் இன்னைக்கு வந்து தான் தோன்றி பாபா கோயில் புதுக்கோட்டை புவனேஸ்வரி சொன்னாங்க.
ம்.
பால் பால் குடம் அபிஷேகம் பண்றேன்னு சொன்னாங்க. எங்க கையாலேயே பால் எடுத்து வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணோம்.
ம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது மனசு மனசு சந்தோஷமா இருந்தது.
ம். ம்.
வெயிலும் ரொம்ப இல்லாத பார்த்து கொஞ்சம் அதுவும் இதாக இருந்தது மனசு.
ம்.
அப்புறமா வந்து மனசுல எது நினைச்சுனா அது நடக்கணும், அம்பாள் எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாம உலகம் சேமமா இருக்கணும்னு ஒரு வேண்டுதலை செஞ்சோம். எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்றோம்.
ஓகே. இப்போ சாய்பாபா அப்படின்னு சொன்னாலே வந்து நிறைய இடங்கள்ல இப்ப வந்துட்டு வந்துட்டாரு.
ஆமா ஆமா,
இப்ப இந்த சாய்பாபாவுக்கும் வேற இடத்துல இருக்க சாய்பாபா என்ன மாதிரியான வித்தியாசம் நீங்க பாக்குறீங்க?
எனக்கு அப்படின்னு தெரியல, எல்லாம் ஒரே கடவுள் தான், எல்லாம் சாய்பாபா சாய்பாபா தான்.
ம். ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஃபீலிங் இருக்கும்.
ஓகே. ஆ.
எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாம் நல்லா இருக்கணும்.
ஏன்னா நிறைய பாபா கோயில்லாம் இருக்கு.
சௌகில சௌகரியம்.
அந்த பாபா கோயிலுக்கும் இங்க இருக்கிற பாபா கோயிலுக்கும் என்ன மாதிரியான வித்தியாசம் இருக்கு?
ஆ இது கொஞ்சம் ப- ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் தெரிஞ்சது, தான் தோன்றி பாபா கோவில்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அம்பாளுக்கு நான் எங்க கையாலேயே அந்த குடத்துல கொண்டு வந்த பால் அபிஷேகத்தை பண்ணினோம்.
ம்.
எல்லாம் ரொம்ப மனசுக்கே ஒரு சந்தோஷமா இருந்தது.
பொதுவா வந்து இதை பாக்குறவங்க அடுத்து வந்துட்டு எதுக்காக இந்த கோயிலுக்கு வரணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க.
எது மனசுல எது நடந்தாலும் நினைச்சாலும் நடக்கணும் அப்படின்ட்டு.
ம். உங்களுக்கு அது மாதிரி நற்பலன்கள்லாம் நடந்து?
இல்லை, நான் இதுதான் முதல் தடவையா வரேன். அதனால ஒரு மாற்றம் தெரியுது, மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு.
Okay ma'am, நன்றி.
ஓகே, எல்லாரும் சேமமா இருக்கணும். ஜெய் புவனேஸ்வரி.
யாகம் ரொம்ப கஷ்டமான ஒரு யாகம்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு முறை ரெண்டு முறை பண்ணுவாங்க.
ம்.
ஆனா இங்க வந்து தினசரி ஈவினிங் ஃபைவ் டு எயிட் வந்து அமர்ந்து அந்த பூஜையை பார்த்தாலே போதும், மனசெல்லாம் அங்கே அமாடுகள். எல்லா காரியங்களையும் வெற்றி அடைவதற்கு நல்ல வாய்ப்பு. தொடர்ந்து இன்று முன்னூத்தி அறுபத்தி அஞ்சாவது நாள், ஓராண்டு தினசரி புயல், மழை, இடி, மின்னல், கோடை, don't care, எதுவாக இருந்தாலும் தொடர்ந்து நடைபெறுகின்றது.
ம்.
அது ஒரு கிரேட் அச்சீவ்மெண்ட், செயற்கரிய செயல் என்று என்ன நான் கருதுகிறேன்.
ம்.
அதனால பக்தர்கள் என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, வெளியில போறோம், உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், குடும்பத்தை பார்க்கிறோம் என்பது that is one of the part. The same time நம்ம படைத்த இறைவனை அஞ்சு நிமிடமாவது பத்து நிமிடமாவது நேரம் ஒதுக்க வேண்டும்.
கண்டிப்பா.
குருவருள் இல்லையே திருவருள் கிடையாது.
இந்த பவானி நகர் பேரமனூர் மறை மறைமலை நகர்ல இருக்கிற இந்த புவனேஸ்வரி சன்னதிக்கு பக்தர்கள் எல்லாரும் வரணும். வந்து உங்க கோரிக்கைகளை வேண்டுங்க, கண்டிப்பா நிறைவேறும்.
கடவுள்கிட்ட மட்டும் நம்ம எந்த ஒரு இதுவும் வைக்கக்கூடாது. வேண் வேணும்னு போய் அவங்கள்ட்ட நின்னாதான் அம்மா அருள் கொடுப்பாங்க. இது நடக்குமா, நான் வந்தா செய்வாங்களா? நம்ம வந்து அம்பாள்கிட்டயோ கடவுள்கிட்டயோ நம்ம வந்து கமிட்மெண்ட்டோ அதுவோ வைக்கக்கூடாது. நம்மளோட கடமை போய் அவ காலில் விழணும், கண்டிப்பா செய்வா.
பாபா கோயில் எங்கெங்கேயோ பார்க்குறோம், பாபா கோயில் இருக்குது.
ம்.
எங்கன்னா தானாக கிளம்பி விபூதி கொட்டி அதில் உத்ராட்சி, அப்புறமேலுக்கு வெல்லம், அப்புறமேலுக்கு வந்து சங்கு, அதுல அவ்வளோ பொருளுகளும் சித்தர பொருளுங்களோட கிளம்பி வந்தாரு.
ம்.
ஆனா இது சித்தர் பூமி.
ம். ஓகே.
இது சித்தர் பூமியா இருக்கும் தான் அந்த சித்தரங்க கிளம்பி வந்தாங்க. எல்லா கோயிலுக்கும் நம்ம போறோம், பாபா கோயிலுக்கெல்லாம், சீரடி கூட போறோம். நம்ம இந்த சித்தரங்கெல்லாம் அங்க வந்து தங்கி நம்ம பார்த்துருக்கோமா?
ம்.
என்னன்னா நிறைய பேர் வந்து ஆஸ்பத்திரி இப்ப எங்க நம்மளுக்கு போறதுக்கு வழி தெரியாம இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அம்பால வந்து நம்ம ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா போறதுக்கு மனசார ஒரு தாய் வீட்டுக்கு போற மாதிரி வந்து இந்த அம்பால சேவிச்சோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து உண்மையிலேயே எல்லாம் நல்லதே நடக்கும்.
ம். ம். ம்.
நிறைய திருஷ்டி தோஷம், பில்லி சூனிய ஏவல், பங்காளி சண்டை, இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து நம்ம சேவிக்கும் போது, இந்த மாதிரி சண்டி ஹோமத்துல கலந்துக்கும் போது, கூட்டு பிரார்த்தனையில உட்காரும் போதெல்லாம் நம்மளுக்கு வந்து அதெல்லாம் நம்மளை விட்டு விலகி போகும்ன்றது என்னுடைய நம்பிக்கை.
ம். ம். ஓகே.
இங்க வந்ததுக்கு அப்புறம் இன்னும் ஆணித்தனமா நான் நம்புறேன்.
ஓகே.
அதுக்காக எல்லாரும் இங்க வரணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
இந்த ஆலயத்துக்கு வந்தால் நல்ல பவர், நல்ல நம்முடைய நம்முடைய பிரார்த்தனை வெற்றி அளிக்கிறது. மாதாஜி அம்மாவை பார்த்தாலே ஒரு பெரிய ஒரு சக்தி.
ஓகே.
அதே போல பாபா தான் தோன்றி பாபா தானாக வந்தவர், பாபாவை வழிபடலாம். அதே ஆயுர்தேவி, தூமாதேவி, சதாட்சி, புவனேஸ்வரி அம்மா இவர்களை தரிசனம் செய்து உங்களால் என்ன முடியுமோ பூ, பிஸ்கட், பழம் என்ன முடியுமோ வாங்க. எதுவுமே இல்லையால் மனதை தூய்மையாக வைத்து கையெடுத்து கும்பிடுங்க. பிரார்த்தனையை பாபாவிடம் அம்மனிடம் ஒப்படைங்கள். வெற்றி நிச்சயம். வாழ்க்கையில் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் என்று நீடூழி காலம் வாழ்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இந்த ஆலயம். வாருங்கள் வாருங்கள் என்று அன்போடு அழைக்கின்றோம்.
நன்றி.
இன்னைக்கு பால் கூட எடுத்தோம். இன்னைக்கு வெயில் இல்லை பார்த்தீங்களா?
ம்.
அது எவ்வளவு பெரிய அதிசயம் பத்தியா?
கண்டிப்பா.
இப்ப நேற்று கூட நம்ம நடந்தே வந்திருக்க முடியாது. இன்னைக்கு தண்ணி கூட இல்லாம நடந்து வந்திருக்கலாம். இன்னைக்கு வெயிலே இல்லை பாருங்க.
ம்.
அப்ப வந்து இது எவ்வளவு பெரிய அதிசயம் சொல்லுங்க.
ம்.
மக்கள் எவ்வளவோ குறை இருக்கும், ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு குறை இருக்கும், ஒவ்வொரு இது இருக்கும். அவளுக்குள்ள மனசு இதெல்லாம் தீரணும்னா இங்க சக்தி வாய்ந்த அம்பாள் இருக்கா, வந்து சேர்ந்து நல்லா நல்லதா நடக்கும், எல்லாரும் நல்லா இருப்பா அப்படின்னு எல்லாரும் வரணும்னு ஒரு ஆசைப்படுறோம்.
ம்.